நண்பர்களே வணக்கம். இது திரைப்பட நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி அடுத்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் வந்து மாநாடு நடத்துகிறாரு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி பனையூரில் வச்சு கட்சி கொடி அறிமுகம் செய்கிறாரு. அவருக்கு அறிக்கை என்னென்னா, சரித்திரத்தின் புதிய திசையாகவும் புதிய விசையாகவும் ஒவ்வொரு நாளும் அமைந்தால் அது ஒரு பெரும் வரம். அப்படியான வரமாக இறைவனும் இயற்கையும் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கும் நாள் தான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி அவர் ஒரு செய்தி கொடுத்துருக்காரு. நல்லா தான் எழுதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவர் வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடைவாருங்கிறதுல எனக்கு இன்னுமே சந்தேகம் உண்டு. இப்போ உள்ள அரசியல் ஒரு நடிகர் வந்தவுடன் வெற்றி அடைய முடியும் என்பது எனக்கு தோன்றவில்லை. சீமான் வந்து பத்து வருஷமாக போராடி கத்தி கத்தி பேசுவார். சரி, இந்த திராவிட கட்சிகளும் பிடிக்காத, தேசிய கட்சியும் பிடிக்காத மக்கள் ஒருவேளை அவர் கத்தி கத்தி பேசுறதுனால அவர் ஓட்டு போடுறது கிட்டத்தட்ட இப்போ எட்டு பர்சன்ட் மேலே ஓட்டு அவருக்கு வந்திருக்கு. அதுக்கே அவர் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக எல்லா தேர்தலையும் தைரியமாக பலிகடா மாதிரி அவர் கட்சி வேட்பாளர் நிறுத்தி இந்த லெவலுக்கு வந்திருக்காரு. இப்படியே போய் கிடந்தா ஒரு ஸ்டேஜில் அதுவும் விஜயகாந்த் கட்சி மாதிரி தேயத்தஞ்செய்யும். மேல் வளர்ச்சி வரும்லாம் எனக்கு தோணலை. ஏன்னா அது நம்ம நாட்டில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு கழகங்கள், அது தமிழ்நாட்டை பொறுத்த பீடை, அது நம்ம அதை எடுக்க முடியாது. கழகங்கள் வந்து எப்போ வந்ததோ தமிழ்நாட்டில் அந்த உன்னதமான நேர்மையான அரசியல்ங்கிறது மொத்தமாக பலியாயிடுச்சு. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுட்டு தான் பண்ணுவாங்க. அதில் எம்ஜிஆர் ஆட்சி கருணாநிதி ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது மிகவும் பாராட்டத்தக்க வகையில் இருந்தது. அதேபோல் ஜெயலலிதா ஆட்சியும் சட்டம் ஒழுங்கு விஷயத்திலும் ரவுடிகள் தொல்லை ஒடுக்குவது விஷயத்திலும் அந்த மாதிரி சில ஒரு முடிவெடுத்தால் அதில் தெளிவாக இருப்பது போன்ற விஷயங்களிலும் ஜெயலலிதா ஆட்சியும் பாராட்டலாம். ஊழல் அதிகமாக தான் அவங்க ஆட்சி இருந்தார், ஒன்றும் குறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஊழலால் தண்டிக்கப்பட்டவர் வேறு அவர். கருணாநிதி வந்து அவர் ஆட்சியில் ஊழல் அதிகம் இருந்தாலும் அவர் குடும்பம் தான் மாட்டுச்சு ஒழிய அவர் ஏற்கனவே அவரை பற்றிய சர்க்காரியா கருத்து வந்து விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்தவர்னு சொல்லி, அதனால் அவர் அதில் திறமசாலிங்க.
அவருடைய கட்சியை தான் மாட்டுச்சபடி அவர் நேரடியாக அவருக்கு எதுவும் இல்லாத அளவுக்கு அவர் பார்த்து கொண்டார். அதை பாராட்டவும் வேண்டும். இந்த இப்போ உள்ள நிலைமையில கழகங்கள் ரெண்டு மட்டும்தான் முன்னணியில் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் இப்பொழுது ஏதாவது ஒரு கழகங்கள் முதுகில் ஏறி சவாரி செய்யும் நிலைமையில் தான் இருக்கிறது. அதுலேயும் காங்கிரஸ் தலைவர்களாக வருபவர்கள் காமராஜ் அலங்கரித்த ஒரு தலைவர் பதவியை அந்த அளவுக்கு உயர்மான மனிதர்கள் யாரும் வருகிறார்கள் என்றால் இல்லை. அது ஒரு பக்கம். பிஜேபி வளர்ந்து வருகிறது, இன்னும் பலம் கூடவில்லை. அண்ணாமலை போன்ற நேர்மையான அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக அந்த கட்சி தலைமையில் தலைமை தாங்கி வந்தால் அந்த கட்சி முன்னேறுவது மேலே இன்னும் மக்கள் செல்வாக்கு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. என்னென்னா ம வெளியே இந்த பிஜேபி ஆட்சி வந்து நிறைய நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறாங்க, அது மக்களுக்கு புரியணும். அப்படி வரும்போது பட் இப்போதைக்கு அவங்களும் பலம் மிகவும் குறைந்து தான் இருக்கிறார்கள். இந்த மாதிரி நேரத்தில் கட் இந்த மாதிரி சினிமா நடிகர்கள் எத்தனையோ பேர் வந்து போனியாகாமல் இருந்திருக்காங்க தான் உண்மை. ரஜினிகாந்த் என்னென்னமோ சொல்லி கட்சி ஆரம்பிக்கிற லெவலில் சொல்லி பின்வாங்கிட்டார். அவருக்கு பயமும் ஒரு காரணம் இருந்திருக்கும் எனக்கு தோன்றுறது. விஜய் முன்னணி நடிகராக இருக்கலாம், செல்வாக்கெல்லாம் இருக்கலாம் திரைப்படத்தில், திரையுலகத்தில். ஆனால் அரசியல் என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. இருந்தாலும் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இவர் பேசும் திறமைகளை வைத்து பார்க்கும் பொழுது இவர் அரசியல் விஷயங்களில் கருத்து சொல்கிற யாராவது எழுதி கொடுத்து அவர் வாசிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு தோன்றது. சரி, பேச்சு திறமை இருந்தது ஆகணும்னு அவசியம் இல்லை. நல்ல நல்லது செய்யணுங்கிற எண்ணம் இருந்தாலே, நல்லது செய்யணுங்கிற எண்ணம் மனசில் பரிபூர்ணமாக இருந்தாலே தவறுகள் குறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் முதலில் இவர் அரசியலில் சோபிக்கிறாரா என்று பார்ப்போம். அதுக்கப்புறம் இவரை பற்றிய கருத்துக்களை சொல்வோம். இன்னொரு செய்தி, மத்திய இன்னொரு செய்தி ஏற்கனவே நம்ம பார்த்ததை, இந்த கல்கத்தா பயங்கரத்தில் வந்து இப்போது கேஸை வந்து சிபிஐ விசாரிக்கிறாங்கன்னு தெரியும். அந்த மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் பயங்கரமான ஊழல் பெருவழியாக இருந்திருப்பார் போல் தெரியுது, சந்தீப் கோஷ்ங்கிறவர். அவர் இப்போ வந்து சிபிஐனுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறார். ஏன்னா அவர் அவர் ஒரு முக்கிய காரணம். அங்கே அந்த இந்த பெண் இறந்த உடனே, இந்த கொலை காலையில் தெரிஞ்ச உடனே அதை முறைப்படி எஃப்ஐஆர் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் பெண்ணினுடைய தந்தை தான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாருங்கிற அந்த அளவுக்கு பொறுப்பற்ற முறையில் இருந்ததாக நாம் நினைத்தோம். இப்போது வரும் செய்தியை பார்க்கும்போது இவர்களெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டியவர்கள் என்றே தோன்றுகிறது. என்னன்னா, சட்டவிரோத போதைப் பொருள் பழக்கத்தை இந்த கொடுமையாக கொல்லப்பட்ட அந்த மருத்துவர் எதிர்த்து நின்றார் என்று ஒரு செய்தி இப்போது வருகிறது. ஏற்கனவே இந்த மனிதர் ஊழல் பேர்வழி, இந்த சந்தீப் கோஷ்ங்கிறவர் வந்து மிகப்பெரிய ஊழல் பேர்வழி, ஆளும் கட்சி செல்வாக்கால திரும்ப திரும்ப அங்கேயே தொடர்ச்சியாக இருக்கிறாருங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்து மரணம் சம்பவிக்கும் போது அந்த இறந்தவருடைய உடலை வாங்குவதற்கு ஆள் வரலைன்னா அதை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அங்கே வச்சிருந்து அதுக்கப்புறம் அரசாங்கமே அதை டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குது. ரொம்ப காலமாக வச்சுருக்கோம், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வரை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ கிட்ட எடுத்து ரெக்கார்டை வச்சுக்கிட்டு, ஏன்னா பாடி வந்து டிஸ்போஸ் பண்ணுவாங்களுக்காக அதை செய்வாங்க. பட் இந்த மனிதர் வந்து அந்த மாதிரி உடல்களை வாங்க உரிமை கோராத போனா உடல்களை வாங்க யாரும் வராத உடல் இறந்தவர் இருந்தால் அந்த இறந்த மனிதனுடைய உடல் உறுப்புகளை திருட்டுத்தனமாக விற்று கமிஷன் வாங்குற வேலையெல்லாம் இவர் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குது. மருத்துவ கழிவுகளை சட்டவிரோதமாக விற்று அது பங்களாதேஷ்கெல்லாம் போதும் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இந்த மனிதர் மேலே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அந்த பெண் மருத்துவர் போதைப் பொருள் கலாச்சாரத்தை எதிர்த்து நின்னாங்க, அதனால் அவங்களுக்கு நடந்திருக்கும்னு அவங்க பேசுகிறாங்கன்னா இது மிகவும் ஆழமாக விசாரிக்கப்பட வேண்டிய குற்றச்சாட்டு. ஏன்னா நடந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது இது ஏதோ ஒரு மனிதர் செய்த காரியமாக, ஒரு மகா அயோக்கியன் செய்த கொடூரமான காரியமாக தெரியவில்லை. இது ஒன்றுக்கு மேற்பட்ட அயோக்கியர்கள் சேர்ந்து செய்த கொடூரம் என்றே தோன்றுகிறது. இது மிகவும் ஆழமாக விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்டும் அந்த விஷயத்தில் கவனம் செலுத்தியிருக்கிறதுனால சிபிஐ வேகம் இன்னும் அதிகமாகும் நம்புவோம். குற்றவாளிகள் அத்தனை பேரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது மரண தண்டனை. குற்ற இந்த பெண் மருத்துவர் மரணத்திற்கு காரணமான, கொடூர மரணத்திற்கு காரணமான அத்தனை பேரும் மரண தண்டனைக்குரியவர்கள் என்பது நம் கருத்து.
நல்ல முடிவு ஏற்படும் என்று எதிர்பார்ப்போம். இன்னொரு இன்னொரு மகிழ்ச்சிகரமான செய்தி, அதாவது பட்ஜெட்டில் வந்து இருபது லட்சம் மக்களுக்கு மேலே உள்ள டவுன் சிட்டிகளில் காய்கறி கடைகள், அதாவது சந்தை, காய்கறி சந்தை நேரடியாக விவசாயிட்டு இருந்த நம்ம தமிழ்நாட்டில் வந்து உழவர் சந்தைன்னு சொல்லி திமுக கருணாநிதி ஆட்சி காலத்தில் வந்த ஒரு அவர்கள் செய்த சில நல்ல காரியங்களில் இது ஒரு முக்கியமானது, உழவர் சந்தை என்று உருவாக்கியது. அது ஆந்திராவை தெலுங்கு சந்திரபாபு நாயுடு அவருடைய திட்டம், இது தமிழ்நாட்டிலும் விரிவுபடுத்தப்பட்டது. அது இப்போது எந்த அளவுக்கு செயல்படுகிறது என்று தெரியவில்லை. ஆனால் திமுக ஆட்சி முதல் ஆட்சியில் வந்து அது மிக அதிகமாக, அதனால் விவசாயிகளுக்கும் நல்ல பலன் இருந்தது, காய்கறிகள் வாங்கும் மக்களுக்கும் நல்ல பலன் இருந்தது, இடைத்தரகர்கள் தலையீடு குறைந்தது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா முதலீடு செய்து ஐம்பது சிட்டி டவுன்களில் இது இப்போ உடனே உருவாக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தைகள் உருவாக்க போகிறாங்கன்னு சொல்லி அது மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அடுத்து உடனடியாக வரப்போகுது. அதுக்கான வரைவு திட்டம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. வேளாண்மை அமைச்சகம் அக்ரிகல்ச்சர் மினிஸ்ட்ரி செய்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. மிகவும் நல்ல திட்டம் இது. நாடு பூரா கொண்டு வர்றது மக்களுக்கும் நன்மை பயக்கும், விவசாயிகளுக்கும் நன்மை பயக்கும். நல்லதை எதிர்பார்ப்போம். நன்றி. மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.